கடலூர், கும்பகோணம், திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் நகராட்சி அலுவலகங்களுக்கு ஊர்வலமாக சென்று பாமகவினர் மனு அளித்தனர். கட்சிக் கொடிகளை கையில் பிடித்தவாறு எழுச்சியுடன் ஊர்வலம் நடத்திய நிர்வாகிகள் வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இட ஒதுக்கீடு பெற்றே தீருவோம் என முழக்கமிட்டனர்.
வன்னியர்களுக்கு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி கடலூரில் மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் கோபிநாத் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. கட்சிக் கொடிகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் அவர்கள் மனு அளித்தனர். பண்ருட்டியில் மாவட்ட செயலாளர் பொறியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சிதம்பரம் நகராட்சியில் மாவட்ட செயலாளர் சசிகுமார் தலைமையில் வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, மாநில துணை பொதுச் செயலாளர் அசோக்குமார் பங்கேற்புடன் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அனுமதித்ததை அடுத்து ஊர்வலமாக சென்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
தமிழக அரசு உடனடியாக எங்களுக்கு வன்னியர்களுக்கும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடப்பங்கீடை வழங்கிவிட வேண்டும்.
வன்னியருக்கு தனியாக 20% இடஒதுக்கீடு வேண்டும் என்று மனு கொடுத்துள்ளோம். தொடர்ந்து இந்த அறப்போராட்டம் Pattali Makkal Katchi சார்பாக மருத்துவர் ஐயா அறிவித்தபடி நடந்து கொண்டிருக்கிறது.
கும்பகோணத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் தலைமையில் எழுச்சியுடன் நடைபெற்ற ஊர்வலத்தின் இறுதியில் நகராட்சி ஆணையரிடம் இடஒதுக்கீடு கோரி மனு வழங்கினர். மயிலாடுதுறையில் மாநில துணை பொதுச் செயலாளர் பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய ஊர்வலம் நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஊர்வலமாக சென்ற பாமகவினரும் வன்னியர் சங்கத்தினரும் நகராட்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு கொடுத்தனர்.
ஜனவரி 21 வன்னியர்கள் கிராமம் கிராமமா திரண்டு வந்து இந்த மயிலாடுதுறை நகரத்தை முழுமையா முற்றுகையிட்டு, எப்படி சென்னை வந்து அன்னைக்கு ஸ்தம்பிச்சதோ அதே மாதிரி அதை விட தாண்டி மயிலாடுதுறை ஸ்தம்பிக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது.
தமிழக அரசு வருகின்ற பொங்கலுக்குள் இந்த இடஒதுக்கீட்டை வழங்கவில்லை என்றால் மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா காட்டும் வழிமுறையை ஏற்று மிகப்பெரிய போராட்டத்தை இந்த தஞ்சை மாவட்டத்தில் அனைத்து பாட்டாளி கட்சியும் வன்னியர் சங்கமும் அனைத்து சங்கமும் நடத்துவோம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் சிவசுப்பிரமணியம் தலைமையில் நகராட்சி அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. கூத்தாநல்லூர் நகராட்சியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வேணு பாஸ்கரன் கலந்து கொண்டார். திருத்துறைப்பூண்டியில் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஐயர் தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் நகராட்சி அலுவலரிடம் அவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
நாங்கள் இந்த இடஒதுக்கீடு வந்து கிடைக்கிற வரையும் போராடுவோம். அடுத்து மாவட்ட ஆட்சியர்கள், அடுத்து சென்னையில் வந்து சென்னையை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த போராட்டம் 50 லட்சம் பேரை திரட்டி போராடுறதா இருக்காங்க கட்சியிலேருந்து.
வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் 20% இடஒதுக்கீடு கேட்டு நகராட்சிகளில் வன்னியர் சங்கத்தின் மூலமாகவும் Pattali Makkal Katchi மூலமாகவும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் 20% இடஒதுக்கீடு ஒன்றே தீர்வு என்ற அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் மன்னார்குடியில் உள்ள பந்தலடியிலிருந்து சுமார் 2000 வன்னியர்கள் திரண்டு நகராட்சி ஆணையரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் ஊர்வலமாக சென்ற பாமகவினர் தனி இடஒதுக்கீடு கோரி நகராட்சி ஆணையரிடம் மனு அளித்தனர். நாகப்பட்டினம் நகராட்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் வேதா முகுந்தன் தலைமையில் இடஒதுக்கீடு கோரி மனு அளித்தனர்.
தமிழக அரசு விரைந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்கள் கோரிக்கையை பரிசீலித்து இந்த பொங்கல் பரிசாக இடஒதுக்கீட்டை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள 15 மாநகராட்சிகள் 121 நகராட்சிகளிலே வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று மனு அறவழி போராட்டம் மூலமாக நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியிலே மனு அளிக்கப்பட்டது.
தமிழகம் முழுவதும் தனி இடஒதுக்கீடு கோரி நடைபெற்ற அறவழி போராட்டத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் கலந்து கொண்டு 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.